Moondru Mudichu serial Suriya Nandini ரெண்டு பேருமே மாதவி கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க கிருத்திகாவுக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. கிருத்திகாவோட பர்த்டேக்காக ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி சூர்யா ஹாப்பி பர்த்டே மது அப்படின்னுட்டு பர்த்டேக்காக விஷ் பண்ணியிருக்காங்க. நந்தினியும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி happy birthday Kiruthika, may all your dreams come true and hel stay healthy, blessed and happy அப்படின்னுட்டு இந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் லாஸ்ட் வீக் ரொம்பவே சூப்பரான டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருக்கு. Nine point six one T R P rating வாங்கி சன் டிவி சீரியல்ஸ்லேயே நம்பர் ஒன் சீரியலில் இருக்குது. இதுலேருந்தே சீரியலை எவ்வளோ பேர் விரும்பி பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. மூன்று முடிச்சு சீரியல் ரீசெண்டாக ப்ரோமோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. ப்ரோமோவை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எப்போ இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னுட்டு. ஏன்னா நந்தினி பண்ண ஒரு டிஷ்ஷை வச்சு சூர்யா நந்தினி வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு நந்தினி இப்போ இங்கே இந்த ரூமுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னுட்டு வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே நந்தினி இங்கே இல்லை அப்படின்னுட்டு சூர்யாவை கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் சூர்யா அதை நம்பாமல் ரூமில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காரு. சுந்தரவல்லி எப்படியாவது நந்தினியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னுட்டு சூர்யாக்காக நந்தினி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அப்போ நந்தினியை வெளியில் இழுத்துட்டு போகிற மாதிரி ப்ரோமோ போட்டிருந்தாங்க. நந்தினி அவங்க பொறுமையை இழந்து சுந்தரவல்லி கிட்ட ரொம்பவே ஆக்ரோஷமாக நடந்துக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். சுந்தரவல்லியை மீறி சூர்யாவை போய் எப்படி நந்தினி பார்க்க போகிறாங்க, வரப்போகிற அப்கமிங் எபிசோடு எப்படி இருக்க போகுது, இதை பார்க்கறதுக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் வீக்கே ரொம்ப நல்ல டிஆர்பி வாங்கியிருந்தது. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் வீக்ஸும் ரொம்ப நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கி ஃபஸ்ட் பிளேஸில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.